அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. ரோகிணி அஸ்தம் திருவோணம். ரோகிணி அஸ்தம் திருவோணம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான சந்திரனுடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய கர்ம பலாபலனை யார் தீர்மானிக்கிறார்? யார் தீர்மானிக்கிறார்னா கல்யாணம் தான் தீர்மானிக்கும். கல்யாணம் தான் தீர்மானிக்கும். அப்ப ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை முறையை வந்து புரட்டி போடக்கூடிய சக்தி சுக்கிர பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. சுக்கிர பகவானுக்கு உண்டு, அதுல எந்த மாற்றமே கிடையாது. அப்ப இவர்கள் என்ன செய்யணும்னா, எந்த ஒரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் பிறந்தவர்களும் உனக்கு கல்யாணத்தால் பிரச்சனை உண்டு. ஏன்னா உனக்கு அதுலதான் பெரிய பிடிப்பு உண்டு, அதுலதான் பெரிய பிடிப்பு உண்டு. ஆனால் அதுதான் உன்னுடைய கால வாரி விட போகிறது என்பதை நீ நினைத்தாய் என்று சொன்னால் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை நீ கையில எடுக்க மாட்ட. கையில எடுக்கக்கூடாது. சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை கையில எடுக்கக்கூடாது. ஒரு சந்திரனை வந்து மனோநிலைக்காரனாகிய சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நாம் பிறந்து விட்டோம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையின் வந்து பெரிய அசிங்கத்தை சந்திக்க வைப்பது சுக்கிரன் தான். அது உங்களுடைய வாழ்க்கையில் யார் வேணாலும் இந்த ரோகிணி அஸ்தம் திருவோணத்துல பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு கசப்பான சுக்கிரனுடைய அனுபவம் உண்டு. இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இவர்கள் வந்து, ஏன்னா இந்த நட்சத்திரங்கள் வந்து எனக்கு என்ன பரிமாணங்களை கொடுக்கிறது என்று சொன்னால், இவர்கள் ஆவல் ஃபுல்லாவே தன்னுடைய பெரிய வெற்றி தம்முடைய திருமணத்தில் தான் இருக்கிறது, நம்மளுக்கு வருகின்ற கணவர் தான் பெரிய வந்து என்ன சொன்ன வாழ்க்கையை வந்து என்ன சொன்ன உயர்ந்த உச்சத்துக்கு கொண்டு போவார் என்று சொல்லக்கூடிய கற்பனையில் வந்து கால் எடுத்து வைப்பாங்க. கால் எடுத்து வச்சு என்ன செய்ய என்ன செய்வாங்கன்னா வந்து எல்லாத்தையுமே முறிச்சிருவாங்க. எல்லாத்தையுமே யார, தாய், தகப்பன், உடன்பிறப்பு, உற்றார் உறவினர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, உற்றார் உறவினர்களை எல்லாம் துவேஷம் பண்ணிட்டு தான் இஷ்டத்துக்கு யாரை பிடிக்க போனாங்களோ, தான் இஷ்டத்துக்கு யாரை பிடிக்க போனாங்களோ அவர்களாலவே வந்து என்ன பங்கப்படுத்தப்படுவார்கள்.
அவர்களாவே அவர்களாவே வந்து பங்கப்படுத்தப்படுவார். அப்ப அந்த பங்கம் என்பது என்ன சொல்றான்னா வாழ்க்கையில் மறக்க முடியாத வந்து என்ன சொல்றான்னா ஒரு பெரிய இரிட்டேஷனா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரோகிணி நட்சத்திரத்தோடைய ரோகிணி நட்சத்திரம், அந்த ரோகிணி நட்சத்திரம் பையன் பையன்தான் முப்பத்தி ரெண்டு வயசாகுது, கல்யாணம் ஆகல, ஒரு விதத்தில் சொந்தக்கார பையன். அதாவது வந்து எல்லா மனிதனுமே நம்ம ஒரு தெரிஞ்ச சொந்தக்காரங்க ஜோசியர் இருக்கான்னா வந்து என்ன சொன்னா யாருமே நம்ம ஜாதகத்தை கொண்டாந்து காட்டி இதுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்காத கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு நம்ம சரி பண்ணி கொடுத்துருவோம். அப்ப ரோகிணி நட்சத்திரத்தில் ரோகிணி நட்சத்திரமோ அஸ்த நட்சத்திரமோ திருவோண நட்சத்திரத்திலேயோ நம்ம போய் பிறந்தாச்சுன்னா சொந்த மாமன் வீட்டில் திருமணம் பண்ணக்கூடாது. சொந்த மாமன் வீட்டில் திருமணம் பண்ணக்கூடாது. என்ன காரணம்னா வந்து என்ன சொல்றேன்னா வந்து அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுசம் கேட்டேன் ஆறாவது நட்சத்திரம். அந்த ஆறாவது நட்சத்திரம் பதினஞ்சாவது நட்சத்திரமாகி பதினஞ்சாவது நட்சத்திரம் இருபத்தி நாலாவது நட்சத்திரமாக வந்து பரம் பரதேசம் போக வச்சிடும், பரதேசம் போக வச்சிடும். அப்ப இவர்களுடைய ஆசை ஃபுல்லாவே என்ன இருக்கும்னா வந்து ஒரு சொந்தத்துல குளோஸ் ரிலேஷன்ல திருமணம் வந்து என்ன சொல்ற நிச்சயமெல்லாம் பண்ணியாச்சு, நிச்சயம் பண்ணி மண்டபமெல்லாம் பிடிச்சாச்சு. பொண்ணு கடைசியில மாட்டேன்ருச்சு. யார் மாட்டேன்னது? சுக்கிரன் மாட்டேன்ட்டான். பெண்ணுன்னா சுக்கிரன் தானே, கல்யாணம் முடிக்க போற ஆணு சுக்கிரன், கல்யாணம் கல்யாணம் முடிக்க போற பெண்ணு வந்து சுக்கிரன். அப்ப இது ரெண்டு பேர்ல ஒருத்தரை காலம் காலம் வாரிட்டாங்க. காலை வாரி மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டிருந்த ஒன்று பிறகு கேன்சல் பண்ணி வாங் வாங்கணும் வாங்கினாங்க அப்படிங்க என் கண்ணு முன்னால தெரியும். அதே ஜாதகம் எனக்கு அனுப்பி வச்சிருக்காங்க, அதே ஜாதகம் எனக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனால் நான் சொல்லு ஒரு விஷயம் சொல்றேன், இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு இந்த இடத்துக்கு போய் நீங்க வாட்டுக்கு வந்து நான் சொல்ற கிழமையில போய் வந்து விளக்கு மட்டும் போட்டு வாங்க அப்படின்னா அவர்களுக்கு அது போக முடியல. திரும்ப திரும்ப போன் பண்ணி என்ன பண்ண முடியும்? ஜோதிடர் வந்து என்ன சொல்றான்னா வந்து வழிகாட்டுவார். வழிகாட்டுகின்ற ஒருவரே என்ன சொன்னான்னா தற்கொலைக்கு தூண்டுறாங்க. ஏன் என்னது வழிதான் காட்ட முடியும், எனக்கு தெரிஞ்ச படிச்ச வழியை நான் காட்டுறேன், போய் போயிட்டு வாங்க, காசு பணம் வேண்டாம், நீங்க இந்த இடத்துக்கு போங்கன்னா போக மாட்டேங்காங்க. ஏன்னா விளக்கு போட போக முடியாதாயா, என்ன யார் தான். அப்ப எப்ப வந்து ரோகிணி நட்சத்திரத்திலும் அஸ்த நட்சத்திரத்திலும் திருவோண நட்சத்திரம், எனக்கு தெரிஞ்ச ஒரு திருவோண நட்சத்திரத்துக்கு மூணு கல்யாணங்க. மூணாவது கல்யாணத்தை நான் தான் நடத்தி வச்சேன். முதல் கல்யாணம் டைவர்ஸ், ரெண்டாவது கல்யாணம் டைவர்ஸ், மூணாவது கல்யாணத்துல வந்து என்ன பிடிக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னான்னா, இவ்வளவு செலவாகும், ராமேஸ்வரத்துல போய் இதை பண்ணுங்க.
நான் கூட வரேன் அப்படின்னு சொல்லி பண்ணி விட்டுட்டு பேசாம இருங்க, ஒருத்தன் தேடி வருவான் அப்படின்னு கடைசியில தேடி வந்தான். தேடி வந்து இன்னைக்கு கல்யாணம் முடிச்சு நல்லபடியா போயிடுச்சு. அவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியும். அதே மாதிரி ஜோதிடம் என்பதும் ஆன்மீகம் என்பதும் ஒரு நம்பிக்கை தான். ஜோதிடர் என்ன செய்வார்? அவரும் பொழப்புக்காகத்தான் அந்த நாலு வீடியோ போட்டால் எவனாச்சும் நாலு ஃபோன் பண்ணுவான், வருவாங்க, ஏதாவது நமக்கு செலவுக்காகுங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கமே தவிர ஜோதிடர்கள் கோடீஸ்வரர்கள் அல்ல. அது கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுக்கு தனிப்பட்ட சொத்து இருக்க மாட்டேன். என்னை பொறுத்த நான் தனிப்பட்ட சொத்து சேர்க்க இந்த இந்த வாய் என்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கோம் அன்னைக்கு வரைக்கும் எனக்கு யோகம். வாய் என்னைக்கு நிற்குதோ அன்னைக்கு வந்து எனக்கு யோகம் இல்லை. அதற்கு இறைவன் என்ன வழி காட்டியிருக்கிறார் என்பது எனக்கு தெரியாது, எப்ப நிறுத்துறாருன்னு தெரியாது. ஏன்னா ஜோதிடம் என்பது கடைசி வரைக்கும் நின்று பேசக்கூடிய ஒரு விஷயம் என்று யாரும் நினைச்சிடாதீங்க. அது என்னைக்கு வந்து என்ன சொல்றான்னா செயலிழக்குமோ. எனக்கு முதல் முதலாக குருவாக இருந்து சடாச்சரம் என்று சொல்லக்கூடிய வாத்தியார் அவர் தான் எனக்கு முதல் குரு. அவரு கடைசி காலத்தில் வந்து என்ன சொன்னா சுய நிலைமை சுய நினைவை இழந்திருந்தார். சுய நினைவை இருந்தா நான் போவேன், இப்ப பார்க்க போகும்போது என்ன சொன்னா, ஆஹ் நான் யார் வந்திருக்கேன்னு தெரியுதா? அதெல்லாம் தெரியுது அப்படிம்பாரு. ஆனால் உண்மையாவே தெரியாது. அவர் பையன் சொல்லுவான், அப்பாவுக்கு என்ன வந்து அந்த சுயநினைவுல சாப்பிடுவாங்க, குளிப்பாங்க, சாப்பிடுவாங்க, பேசாம உட்காந்துக்கிடுவாங்க அப்படின்னு. அப்ப அந்த அளவுக்கு என்ன சொல்றான்னா நினைவில்லாம ஆக்கி போடும். இது இயற்கை தான். இது காலத்துக்கும் வந்து நம்ம வந்து கடைசி வரைக்கும் தான் அதுக்கு நம்மளுடைய கர்ம பலாபலனை பொறுத்து. அப்ப எப்ப வந்து இந்த இந்த ரோகிணி அஸ்தம் திருவோணம்லாம் கல்யாணத்துலலாம் போய் மாட்டோம். அவசரம் அவசரம். எதுக்கு அவசரம்? எதுக்கு அவசரம்? உங்களுடைய நாலாம் இடத்தில், ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கிற நட்சத்திரமும் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற நட்சத்திரமும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிற நட்சத்திரத்தும் நட்சத்திரமும் உங்களுக்கு பயங்கரமான ஆபத்தை கொடுக்குங்க என்பதை நீங்க தெரியணும். ஏன்னா நாலு எட்டோட தொடர்பு கொள்ளுது, எட்டு பன்னெண்டோட தொடர்பு கொள்ளுது. அப்ப இதுல ஆசைப்படக்கூடாது. யாரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் வீடு வாங்குவதில் கவனம் இருக்கணும், கழுத்துல மாங்கல்யம் கெட்டுவதில் கவனம் இருக்கணும், பன்னெண்டாம் இடம் அயன சயன போகத்தில் கவனம் இருக்கணும். உங்களை வீழ்த்தக்கூடிய சக்தி சுக்கிரனிடம் கொடுத்து விட்டார்கள். அந்த சுக்கிரன் என்ன செய்வார்? நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவி மேல் ஆசைப்பட்டு ஒரு ரோகிணி நட்சத்திரத்துல போய் பிறந்த வீடு கட்டினா, வீடு கட்டி என்ன சொல்றான்னா வந்து பக்கத்திலே இருக்க முடியல. கடைசியில வந்து என்ன சொன்னான்னா, என்கிட்ட சொன்னாப்புல, நான் என்ன செய்ய வந்து இதை இப்படி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வீட்டை காலி பண்ணிடு, அந்த வீடை ஒத்திக்கி விட்டுரு அப்படின்னு. அதுக்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா, அவர்கள் என்ன சொன்னாங்க, ஒரு ஆகுதி அனுபவிச்ச பிறகு நல்லா இருக்கேன் நல்லா இல்லைன்னு இந்த ஜோசியரை பார்த்து சொல்லவே மாட்டாங்க. நாசமா போன பிறகு போன் பண்ணுவாங்க, ஐயா இப்படி நாசமா போனேன் அப்படின்ட்டு. இதுதான் ஜோதிடருடைய வாழ்க்கை. அப்ப எப்ப வந்து ஒரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மண், மாங்கல்யம், அயன சயன போகத்திற்கு வந்து ஆசைப்படக்கூடாது. என்னையா மண்ணுக்கு ஆசைப்படக்கூடாதுங்க, மாங்கல்யத்துக்கு ஆசைப்படக்கூடாதுங்க, அயன சயன போகத்திற்கு ஆசைப்பட. உனக்கு சுக்கிரன் தானே பிரச்சனைக்குரியவனா வந்துட்டா, அப்ப நீ எதுக்கு வந்து அதை ரொம்ப ஆசைப்படுற? இப்ப எனக்கு வந்து என்ன சொன்னேன்னா, என்னுடைய அமைப்புக்கு வந்து சூரியன் ஆகாது. சூரியன் ஆகாதுன்னு அப்பா சின்ன வயசுல போயிட்டாரு. நான் எந்த தலைமை பருப்புல போய் வந்து என்ன சொன்னேன், உட்கா உட்காருவதுக்கு என்ன எவனுமே கூப்பிட மாட்டான். நடக்கணும், எனக்கு நானே தலைவன், அவ்வளவுதான். என்னை யார் கஷ்டப்படுத்துவார் என்பதை வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், இன்னும் கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அது அவர்களுக்கு வந்து என்ன சொன்னா இறைவன் கொடுத்த வரம். அந்த வரத்தை அவங்க செயல்படுத்திட்டு இருக்காங்க. நான் அதை வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து எட்டாவது நட்சத்திரம் வந்து நாலாம் இடத்துல உட்காந்துருப்பான், பன்னெண்டாம் இடத்துல உட்காந்து ஆறாம் இடத்துல உட்காந்துருப்பான், எட்டாம் இடத்துல உட்காந்துருப்பான், பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருப்பான். நாலு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு வரும்போது எப்பெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா பிச்சை எடுக்கணுமோ அடி சக்கு சக்கு சக்குன்னு அடிப்பான். அடிச்ச உடனே என்ன சொல்றான்னா விதி இதை அடிக்கியா, அடி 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 அடின்னு விட்டுறணும். விட்டுட்டு என்ன சொல்றான்னா பேசாம இருக்கணும். பிறகு கொஞ்ச நாளைக்கு விட்டுருவான், கொஞ்ச நாளைக்கு விட்டுருவான், பிறகு திரும்ப அடிப்பான். நமக்கு இது தீர்வே கிடையாது. அப்ப இந்த நபர்கள் இந்த நபர்கள் ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் போய் பிறந்தவர்கள் திருமண பந்தத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள், அவசரப்படாதீர்கள். பெற்றோர்கள் பெரியவர்கள் பார்த்து நிதானமாக அழகாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு துணையை தேர்ந்தெடுத்து வாழ்ந்தால் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட பண்டம் புதன். அந்த பண்டம் வந்து என்ன சொன்னா கையில வாங்கினோன்னு ஊசி போயிரும். இது உங்களுக்கு எழுதி வைக்கப்பட்ட விதி. எத்தனை பேர் வேணாலும் எடுத்துக்கிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நான் சொல்லுகின்ற இந்த இந்த சரித்திர இந்த சரித்திரம் இது என்ன சொல்றான்னா உயிர் மையம் அப்படின்ட்டான். உயிர் மையம் நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க எட்டாவது நட்சத்திரம் பொருளை கொடுக்கும், பொன்னை கொடுக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனால் உயிர் மையம் அங்கே இருக்கிறதே. எட்டாவது நட்சத்திரத்தில் தான் உயிர் மையம் இருக்கிறது. அதன் மூலமாக தான் எல்லாரும் கெடுக்கப்பட்டிருக்கு கெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா எட்டாவது நட்சத்திரத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுடைய உயிர் மையம் அங்கே இருக்கிறது. அந்த உயிரை வந்து நீங்கள் பாதுகாப்பாக பத்திரமாக நீங்கள் வந்து கொண்டு போகணும். வாழ்நாள் ஃபுல்லா இதுதான். என்னைக்கு வந்து நீங்க உங்க நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சீங்களோ கடைசி வரைக்கும் என்ன சொன்னா ரோகிணினா ரோகிணின்னு தான் அர்ச்சனை பண்ணுவீங்க, அஸ்தம்னா அஸ்தத்துல தான் திருவோணம்னா திருவோணத்துல தான் அர்ச்சனை பண்ணுவீங்க. அப்ப இதற்கு எல்லாமே வந்து உங்களுக்கு படிப்பினை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல தான் இருக்குது. அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல வந்து இருக்கிற காரணத்தினால மூணு விதமான கர்மாக்களை நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா அனுபவிக்கணும். எப்படி அனுபவிக்கணும்? செவ்வாயால் ஒரு கர்மாவையும், புதனால் ஒரு கர்மாவையும் சந்திரனால் ஒரு கர்மாவையும் அழிக்க அனுபவிக்கணும். அப்ப தயவு செய்து தயவு செய்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். இன்டீரியர் லைஃப் என்று சொல்லக்கூடிய செக்ஸுவல் லைஃபுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். உங்களுடைய அழிவு அந்த இந்திரியத்தில் இருக்கிறது. யார் வேணாலும் என்ன சவிச்சுக்கிடுங்க. நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து எதுக்கு பேசுறேன் அப்படின்னா, எல்லாரும் திருந்திக்கிடணும். உங்களுடைய எட்டாவது நட்சத்திரத்தை பத்தி எல்லாரும் புகழ்ந்து அள்ளி வீசிக்கிட்டு கொடுக்கும் ஆ கொடுக்கும் அப்படின்னே சொல்லிட்டே இருப்பாங்க. அது ஜோதிடர்களுடைய இயல்பு. இது என்னுடைய இது கிறிஸ்டி என்ன சொல்றான்னா, அங்கதான் உன் உசுரே இருக்கு அப்படின்ட்டா. அதை எவனாலையும் மாற்ற முடியாது, எவனாலையும் மாற்ற முடியாது. மாத்துறது என்ன செய்யணும்னா, ஒண்ணுமே ஒண்ணும் இல்ல, மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் உடைய சுக்கிரனை சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் உடையது மகாலட்சுமி தான். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியை நீங்கள், ஏன்னா அவதான் வந்து பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியவள் அந்த அந்த பிராட்டி ஆகிய யாரு, மகாலட்சுமி தான். அவளை நீங்க சரண்டர் ஆயிருங்க. சரண்டர் ஆகி எங்காவது என்ன சொல்றான்னா, ஒரு கோவிலில் மகாலட்சுமியை வைத்திருக்கிறார்களா என்று பாருங்கள். எல்லா இடத்துலயும் எல்லாத்தையும் வச்சிருப்பான். ஆனா மகாலட்சுமி சரஸ்வதியை வச்சிருக்க மாட்டான். நம்ம ஆளுகளை பாருங்க, துர்க்கையை வச்சிருப்பான், காளியை வச்சிருப்பான், எல்லாத்தையும் வச்சிருப்பான். ஐயோ, எங்கேயாச்சும் ஒரு மகாலட்சுமியை வைங்கயா, ஒரு சரஸ்வதியை வைங்கயான்னா, அது ரொம்ப தூரம் தேடியில சார் போகணும், இல்லையே சார் அப்படின்னு தான் சொல்லுவான். அப்ப என்ன சொல்றான்னா, ஒன்றுமே வேண்டாம், அழகான வெள்ளிக்கிழமை நன்றாக பார்த்து, வெள்ளிக்கிழமை வள வளர்பிறை பகல் ஒன்னு டு ரெண்டு ஒரு கடைக்கு போங்க. நல்ல அம்சமான நல்ல அம்சமான ஒரு அம்சமான அழகான ஒரு மகாலட்சுமி சிலையை வீட்டுல வாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீட்டா வந்து என்ன சொன்னா, அதற்கு சந்தன அபிஷேகம் பண்ணலாம், மல்லிகைப்பூ போட்டு சாமி கும்பிட்டு ரெண்டு விளக்கு போட்டு ஒரு இனிப்பு வச்சு நீங்க வாட்டு கும்பிட்டுட்டே வாங்க. அந்த பராசக்தி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த சக்தி உங்களுடைய இந்திரியங்களை கற்று கட்டுப்படுத்தி, பேராசையை கட்டுப்படுத்தி. சுக்கிரன் என்னது? சிற்றின்பம், வண்டி வாகனம், லக்ஸுரிஸ், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இது மேல ரோகிணி நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க என்ன சொன்னா ஆசைப்படவே கூடாது. யார் கல்யாணம் ஆயிடுச்சா கணவர் மேல எல்லாத்தையும் வாங்க, வீடு வாங்க, பொருள் வாங்க, செல்வம் வாங்க. அந்த மனுஷன் மேல வந்து குதிரை ஏறி அப்படி பொத்து புனாப்புல வச்சுக்கிடுங்க. அது வாழ் வாழ்க்கைக்கு நல்லது. அதை விடுத்து நான் ஜாம்பவான் என்று சொல்லி யார் நீங்கள் குதித்தாலும் அவன் குதிக்க வச்சு கழுத்தை அறுத்துருவான். இதுதான் இன்று வரை சுக்கிரன் செய்திருக்கிறான், வேற எதையுமே செய்யல.
இதை நான் கண்ட உண்மை. எத்தனை பேரை பார்த்திருப்பேன். அந்த அளவுக்கு என்ன சொன்ன, ஒரு ரோகிணிலேயே அஸ்தத்தில் ஒரு அஸ்தத்தில் ஒருத்தர் பிறந்து பட்டக்குன்னு கல்யாணம் பண்ணிருச்சு. அதை சரி பண்ணுவதற்கு நாலு ஆண்டுகள் ஆச்சு. இப்ப வேற கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பிறந்து அதுக்கு நல்ல பேர் வச்சு இப்ப நல்லா இருக்கு. அதுக்கெல்லாம் நான் தான் நாள் குறிச்சு எல்லாம் நீட் பண்ணி பண்ணேன். அதெல்லாம் என்னுடைய ஒரு பத்து வருஷத்திற்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே நடந்த ஒரு சகாப்தங்கள். ஆனால் இன்றும் அதே தவறுகள் தான் இந்த சந்திரனுடைய நட்சத்திரங்கள் பண்ணிக்கொண்டே வருகிறது. எவனும் கேட்க மாட்டேங்க. உனக்கு எதுக்குள்ள இருக்குதோ அதுக்குள்ள போகாது, அதை வந்து வெறுக்க கற்றுக்கொள், உன்னை தேடி வரும். நான் திரும்ப தான் சொல்வேன், நீ எதை வெறுக்கிறாயோ அது உன்னை நாடி வரும். நீ எதை ஆசைப்படுறியாயோ அது முன்னாலே நீ ஓடணும். இது உண்மைதான். பணமே இல்லை அப்படின்னு பொழுதனைக்கு சிந்தனை பண்ணிட்டே இருக்கிற மாதிரி வந்தா வருது வராட்ட போதுன்னு எவனே சுட்டு போட்டுருவான். அவன் போடுவான் இவன் போடுவான்னு நினைக்கவே கூடாது. அதே மாதிரி சுக்கிரன் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொன்னான்னா தீர்மானிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதை நான் தப்பா சொல்லலை. தப்பா சொல்லலைன்னா உங்களுடைய கர்மா அதுக்கு கைக்குள்ள வந்து பிடிச்சு கொடுத்துட்டாங்க. பரிச்சித்து பாருங்க. பிடிச்சா வீடியோ பாருங்க, பிடிக்கலையா நகண்டு போயிட்டே இருங்க. எனக்கு தெரிந்த சிற்றறிவுக்கு நான் பேசிட்டேன், நிறைய பேரை பார்த்துட்டேன், அதனால இதை நான் சொல்றேன். என்ன செய்வான் தெரியுமா? சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவன் என்ன ஆதிபத்தியம் உடையவன்னா சுக்கிலத்திற்கு ஆதிபத்தியம் உடையவன், சுரோனிதத்துக்கு ஆதிபத்தியம் உடையவன். பிள்ளைலாமாக்கிடுவாயா, பிள்ளைலாமாக்கிடுவான். அந்த கொடுமையெல்லாம் நீங்க சகிக்க முடியாது. ஆமா, அதனால எப்பயுமே காதலுக்கு ஆசைப்படக்கூடாது, கல்யாணத்திற்கு ஆசைப்படக்கூடாது. பெற்றோர்களுடைய ஆசையோடு தான் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் பண்ண வேண்டும். காலை உள்ள நுழைச்சீங்கன்னா உங்களுக்கு ஆப்பு வந்து சுக்கிரன் மூலமாக தான் என்று கூறி இன்னைக்கு வந்து என்ன சொன்ன நாலு மூணா பன்னெண்டு நட்சத்திரத்துக்கு பேசியாச்சு. இன்னும் வந்து ஒரு அஞ்சு இது இருக்குது, ஒன்பது பாரியாயம் இல்லையா, ஒன்பது இதுக்கு வந்து நாளைக்கு டைம் கிடைச்சா பேசுவேன், கண்டிப்பா பேசுவேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.